வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு செய்தி அலசல் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை பற்றிய விலைவாசி பற்றியது. கச்சா எண்ணெய் குரூட் ஆயில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொண்ணூறு டாலர் வரைக்கும் ஒரு பேரல் பேரல் போச்சு. ஒரு பேரல் குரூட் ஆயில். அதை இவங்க வந்து பெட்ரோல் டீசல்னு பிரித்து எடுத்து அந்த ரிஃபைனரியில் பண்ணுற வேலைகள்லாம் சேர்த்து நம்ம கிட்டத்தட்ட பெட்ரோல் வந்து நூறுரூவா ப்ளஸில் விற்கிறாங்க. அதை இப்போது அந்த ஒரு பேரல் தொண்ணூறு டாலருங்கிற லெவலில் இருந்து எழுபது டாலருக்கு கீழே அறுபத்தொம்போது புள்ளி ஆறு என்னமோ அந்த மாதிரி அளவுக்கு குறைஞ்சி வந்திருக்கு. அதான் எழுபது டாலர் கீழே கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஆனால் நமக்கு பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்காங்கன்னா குறையலை. பொதுவாகவே இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸில் விலைகளுக்கு காரணம் வந்து மிக அதிகமான டேக்ஸு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் அரசாங்கம் வந்து டேக்ஸ் போடுறாங்க, மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து. மத்திய அரசு எக்ஸைஸ் டியூட்டின்னு தனியாக போடுறாங்க, மாநில அரசு வேட்டு வேல்யூ ஆடட் டேக்ஸ்னு. இந்த ஜிஎஸ்டியில் தவிர்த்து எல்லா இந்த மாதிரி எக்ஸைஸு வேட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் இது மட்டும் தனியாகவே வச்சுக்கிட்டு மத்திய சர்க்கார் ஒரு இருபது ரூபா, மாநில சர்க்கார் கிட்டத்தட்ட இருபது ரூபா கணக்கு, ப பதினெட்டு இருபது ரூபா கிட்ட வருது. அந்த மாதிரி அதாவது மொத்த காஸ்ட்டில் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கிட்ட வந்து they are charging. எப்படி சார்ஜ் பண்ணுறாங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் டேக்ஸ் மட்டும் வசூல் பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் அதிகபட்சமாக கச்சா எண்ணெய் வந்து இறக்குமதி பண்ணுறோம். நம்ம நாட்டில் வந்து O N G C oil and natural gas கம்பெனின்னு இருக்கிறது வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி உற்பத்தி பண்ணவும் செய்கிறாங்க, எடுக்கிறாங்க. பட் அதெல்லாம் நம்ம நாட்டு தேவைக்கு ஒரு இருபது பர்சன்ட் கூட வராது. மீதி எண்பது பர்சன்ட் மேலே மற்ற நாடுகளில் இருந்து, பொதுவாக அரேபிய நாடுகள், ஈரான் இந்த மாதிரி நாடுகளில் இருந்தும், சமயத்தில் அமெரிக்காவில் இருந்தும், ரஷ்யாவிலேருந்து இப்போ இந்த சண்டைக்கு அப்புறம் மிக அதிகமாக ரஷ்யாவிலேருந்து வாங்குறாங்க. இந்த உக்ரைன் சண்டைக்கு அப்புறம் ரஷ்யாவை உலக நாடு ஒதுக்கி வச்சதுனால இந்தியாவுக்கு அவங்க கச்சா எண்ணெய் விற்கிறதுல, ஏன்னா உலகத்தில் அதிகமாக கன்சியூம் பண்ணுற கச்சா எண்ணெய் கன்சியூம் பண்ணுற நாடுகளில் சைனா, இந்தியா வந்து முன்னணியில் இருக்குது. ஸோ அதனால் இந்தியா சைனாவுக்கும் அவன் சப்ளை பண்ண, சைனா வந்து உலகத்தில் உள்ள எந்த சட்டத்திட்டத்துக்கும் கட்டுப்படாத ஒரு வித்தியாசமான நாடு. அவன் பணம் இருக்குங்கிற ஓவர் ஆட்டம் போடுற நாடு அது. பட் இந்தியா வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, ஜனநாயக நாடாக இருக்கிறதுனால ரஷ்யாவுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணலாம், அப்படி பண்ணலாம், உலக நாடுகள் இந்தியா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதை பற்றிய வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். அந்த நடுநிலை வகித்ததை, நடுநிலைன்னு சொல்கிற காட்டில் இந்தியா ஒரே வார்த்தையில் சொல்லிடுச்சு, நாங்கள் அமைதி பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி பிரதம மந்திரி பேட்டி கொடுத்துருந்தார். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இந்தியா அந்த மாதிரி இருந்ததுனால கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் டிஸ்கவுண்ட்டில் நமக்கு ப்ராடக்ட் பெட்ரோலியம் ப்ராடக்ட் கிடச்சி அவ்வளோ கவர்மெண்ட்டுக்கு லாபம். ஏன்னா அந்த அதே விலையில் விலை தொண்ணூறு டாலருக்கு மேலே என்ன விற்றாங்களோ அதே லெவலில் தான் இன்னுமே விலையை குறைக்காமல் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இது வந்து வின்ஃபால் கெயின்னு சொல்கிற மாதிரி. ஏன்னா ப்ரைவேட்டில் எப்படி ஆகிடுச்சா அது வின்ஃபால் டேக்ஸ்னு வேறு போடுவாங்க தனியாக. அரசாங்கமே இதில் மத்திய சர்க்காரும் சரி மாநில சர்க்காரும் சரி இந்த பெட்ரோலில் உள்ள டேக்ஸும் டீசலில் உள்ள டேக்ஸும் தனியாக வர்றது மிகப்பெரிய தொகை. அது ஜிஎஸ்டி கணக்கில் வராமல் தனித்தனியாக அவங்கவுங்க வாங்கிக்கிறதுனால இன்னும் அதிகமான பணம் வர்றதுனால அதை வந்து ஜிஎஸ்டி கொண்டு வர்றதுக்கே அவங்க தயங்குறாங்க. ஏன்னா ஜிஎஸ்டியில் அதிகபட்ச டேக்ஸ் வந்து இருபத்தெட்டு பர்சன்ட்டு. ஸோ இருபத்தெட்டு இருபத்தெட்டு பர்சன்ட்டு டேக்ஸ் போட்டாங்கன்னா இதுக்குன்னு கூட்டினா அது வெளிப்படையாக தெரிஞ்சு போயிடும், நீங்கள் இவ்வளோ ஏன் போடுறீங்கன்னு கேள்வி வரும். அதனால் அதை மறைமுகமாக, அதாவது மறைமுக வரி, இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கிட்ட போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து. எதிர்கட்சியாக இருக்கையில் இதில் காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கையில் இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட் விலையை குறைக்கணும்னு சொல்லி கோஷம் போடுவாங்க, சண்டை போடுவாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆளுங்கட்சி ஆனவுடனே அப்படியே மொத்தமாக சைலண்ட்டாகி ரொம்ப அமைதியாக அது ரொம்ப நெருக்கடி கொடுத்தா அது வந்து மத்திய அரசு தான் முடிவு பண்ணணும். என்னத்தையா ஒரு பொய்யான ஒன்று தகவலை சொல்லிவிட்டு இவங்க அரசுகள் நினைத்தால், மாநில அரசுகள் நினைத்தால், ஏன்னா இந்த விலையை குறைக்கணும்னு சொல்லி ஈவன் கம்யூனிஸ்ட் கட்சியே எடுத்துக்கோங்க, கேரளாவில் வந்து குறைன்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ஆட்சியில் இருக்கிறதுனால. இங்கே வந்து தமிழ்நாட்டில் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி செய்கிறவங்க இந்த மாநில அரசுகள் வந்து மத்திய அரசையும் இதையெல்லாம் ஜிஎஸ்டி கொண்டு வரணும்னு சொன்னால் உங்கள் வ அவங்களுடைய வருமான வரியில் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டுங்கிறது இருபத்தெட்டு பர்சன்ட் ஆகி போயிடும். அதிகபட்சம் அவ்வளோதான் வைக்க முடியும் இப்போ உள்ளது. இல்லைன்னா அதையும் அவங்க டேக்ஸ் ரேட்டையும் மாற்றி புதுசாக அதுக்கு சட்டம் கொண்டு வரணும், அவங்க அமெண்ட்மெண்ட் சட்ட திருத்தம் கொண்டு வரணும். இருபத்தெட்டு பர்சன்ட் இப்போ அதிகபட்சம் வச்சதை மாற்றி, ஸோ அது வெளிப்படையாக மக்கள்கிட்ட இவ்வளோ வசூல் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் பண்ணுறதுக்காக அதை இன்னும் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வராமல் இருக்கிறாங்க. விலைவாசி கூடுறது இது ஒரு முக்கிய காரணம். இன்னொரு காரணம், நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இறக்குமதியாக இருக்கிறதுனால, இறக்குமதிங்கிறது வந்து நம்ம செய்கிற இம்போர்ட் எல்லாமே வந்து டாலர் பேஸ்டாக இருக்கும். ரூபாய் வச்சு பண்ணுற ஏற்றுமதி இறக்குமதி எந்த நாட்டுக்கு நம்ம நாட்டு பொருள் அதிகமாக போகுதோ அங்கே தான் ரூபாய் வச்சு வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா அந்த ரூபாய் வச்சு நமக்கு வாங்கி நம்மகிட்ட வாங்கிக்கலாம், இல்லைன்னா டாலரை தான் வச்சு எல்லா நாட்டிலையும் வாங்குவாங்க. ஸோ டாலருக்கும் இந்தியாவுடைய எக்ஸ்சேஞ்ச் ரேட் அது எப்போவுமே வந்து டாலர் தான் கூடிக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய பொருளாதாரம் இன்னும் ஸ்டடி ஆகலைன்னு அர்த்தம். நம்ம வந்து டாலரை விட நாம் ஸ்டடி ஆகணும்னா நம்ம எக்ஸ்போர்ட் மிக அதிகமாகி உற்பத்தி ரொம்ப மிக அதிகமாக அப்படி இருந்தால் தான் வந்து நம்ம அந்த டாலர் ரேட்டுக்கு நம்மளுடைய ரூபாயினுடைய வேல்யூ குறையாமல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போதைக்கு என்னுடைய யங்கர் ஏஜில் பதினஞ்சு ரூபா பதினாலு ரூபான்னு பார்த்தது இப்போ எண்பத்தி மூணு ரூபாய்க்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு பத்தாண்டுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா டாலர் ரேட்டு ஒரு இருபது ரூபா கூட தான் செய்யுது. ஸோ இப்போ எண்பத்தி மூணு ரூபா ரேட்டு. நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அது அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா இருந்தது வந்து இப்போ எண்பத்தஞ்சு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி விலை கூடுறதுனால அதனுடைய எஃபெக்ட்டு விலை கூடுறதும் நம்ம பெட்ரோலியம் ப்ராடக்டில் வருது. சரி, இப்போ வந்து குறைஞ்சிருக்கு இல்லையா? ஒரு பேரல் வந்து அறுபத்தொம்போது ப்ளஸ் டாலருக்கு வருதுன்னா கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அப்போ நம்ம இந்த இவ்வளவு அவங்க ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் போட்டாலும் நூறுரூவாய்க்கு மேலே நம்ம கட்டுறது இந்த விலை குறைஞ்சதுனுடைய எஃபெக்ட்டு குறைஞ்சது நமக்கு ஒரு இருபது பர்சன்டாவது லாபம் இருக்கணும். அப்படின்னா எண்பது ரூபாய்க்கு கீழே வரணும். அது ஏன் வரலைன்னா அதையும் அரசாங்கம் அடிச்சுக்கிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அந்த லாபம் மாதிரி இல்லாமல் ஸ்பெஷல் டேக்ஸ் மாதிரி போட்டு இது பண்ணுறாங்க. மிச்சம் வந்து ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிக்கு எக்ஸ்ட்ரா லாபத்தில் போகிற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் மக்களுக்கு விலையை குறைக்காமல் இருக்கிறாங்க. இதில் எந்த கட்சியும் விதிவிலக்கு கிடையாது. மக்கள் நலம்னு இதை பார்க்குறத விட அவங்க எப்படி எடுக்கிறாங்க என் மனசில் தோன்றுறது, பெட்ரோல் போடுறவங்க அவங்களால தாக்கு பிடிக்க முடியுங்கிற எண்ணம் இருக்குது. டீசல் வந்து நேரடியாக மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறதில்ல. ஏன்னா இப்போ ட்ரக்குக்கு டீசல் விலை கூடுனா டிரான்ஸ்போர்ட் காசு தான் கூடும், அதனால் காய்கறி விலை கூடுது, தானியங்கள் விலை கூடுதுன்னு இருக்குமே ஒழிய நேரடியாக டீசலும் மக்களுக்கு நேரடியாக பாதிப்பு இருக்காது. எது பஸ்ஸை தவிர்த்து போக்குவரத்து கழகங்கள் பஸ் சார்ஜ் கூட்டுறதுல ஒரு பாதிப்பு தெரியும். இது இந்த டீசல் கூடுறதுனால அவங்க பஸ் சார்ஜ் பெரும்பாலான போக்குவரத்துக்கெல்லாம் அரசு போக்குவரத்தாக இருக்கிறதுனால அவங்க ப்ரைவேட் மாதிரி நினச்ச நேரம் கூட்டுறது இருக்காது. அதனால் நேரடியாக உடனடியாக மக்களுக்கு பாதிப்புங்கிறது தெரியாதான மறைமுக பாதிப்பு மிக மிக அதிகம். இந்த டீசல் விலை கூடுறதுனால அது ஒரு முக்கியமான காரணம். சாப்பாட்டு பொருள் எல்லாம் கூட, ஏன்னா ஒரு பொ உற்பத்தி பண்ணுற இடத்துலேருந்து விவசாயம் பண்ணுற இடத்துலேருந்து ஸ்டோரேஜ் வச்சு வியாபாரம் பண்ணுற, அப்போ ரெண்டு இடத்துக்கு போயிட்டு வருது. கடைசியில் கன்சு மக்கள் பயன்படுத்துகிற இடத்துக்கு ட்ரக்கில் கொண்டு வந்து இறக்குறதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு வர்ற ஆகிற செலவு வந்து இந்த மாதிரி மு அவங்க உற்பத்தி செஞ்ச விவசாயி கொடுத்த விலையை விட ஐந்து ஆறு மடங்குக்கு மேலே போகிற மாதிரி தான் யதார்த்தம். அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னோம்னா, தேங்காய் வந்து உற்பத்தி பண்ணுறவங்க இடத்துல தேங்காய் தோப்புலேருந்து வர்றது வந்து பத்து ரூபாய்க்கு மேலே எப்பயும் பெரிய ஏழு ரூபாயிலேருந்து பத்து ரூபா ரேட்டுக்கு தேங்காய் வந்து விவசாயிட்ட வாங்குவாங்க. ஆனால் நம்ம சிட்டிகளில் ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு தேங்காய் வாங்குற மாதிரியும், கொஞ்சம் அடுத்த இப்போ second tier two tier three tier சிட்டிகளில் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா, கிராமங்களில் இருபத்தஞ்சி ரூபா இருபது ரூபா அப்படி இருக்கும். அப்போ ரெண்டரை மடங்கு. இதில் என்னென்னா தேங்காய் பதினஞ்சு பர்சன்ட் லாபத்தில் தான் எடுப்பாங்க. ஏன்னா பதினஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா தேங்காயை வாங்கி வச்சுக்கிட்டு தான் பண்ணுவாங்க. அதுதான் அவங்க லாப கணக்கு. அதுக்கு அப்படின்னா வாங்குறவர் நூறு தேங்காய் வாங்குறப்பெல்லாம் நூற்றி பதினஞ்சு தேங்காய் எடுத்துக்கிட்டு நூறு தேங்காய் கொடுப்பாரு, பதினஞ்சு வந்து லாபக்காய் அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்களுக்கு அதே ரேட்டுக்கு விற்றாலே அவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் லாபம் இருக்கும். ஆனால் மக்கள் வாங்கும்போது எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு விவசாயிகள் விற்கிற தேங்காய் வந்து இங்கே மார்க்கெட்டில் வந்து ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அப்படி ஆகி போயிடுது. தக்காளி எடுத்துக்கோங்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் போடுறது இருபது ரூபாய்க்கு போகிற மாதிரி இருக்கும். அஞ்சு ரூபாய்க்கு கூட விவசாயி போடுற மாதிரி இருக்காது. ஆனால் இருபது ரூபாயிலேருந்து அது நூறுரூவா வரைக்கும் போகும். நூறுரூவா போகும்போது விவசாயிகள் வேணால் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா வாங்கியிருப்பாங்க. ஸோ மூ நாலு மடங்கு அஞ்சு மடங்கு குறையாமல் இருக்கிறது தான் நிலைமை. இதில் இடைத்தரகர்கள், வியாபாரிகள், இடையற்ற வியாபாரிகள் அடிக்கிற லாபமும் இந்த டிரான்ஸ்போர்ட்டால் ஏற்படுற அதிகமான விலையும் இதெல்லாம் சேர்ந்து தான் விலைவாசி கூடுறது. அதை பற்றிலாம் அவங்க டிரான்ஸ்போர்ட்டு கூடுறதுக்கு காரணம் டீசல் விலை கூடுனதுன்னு வெளிப்படையாக எத்தனை பேர் சொல்லுவாங்க. அதனால் இது வந்து அரசாங்கம் வந்து இப்போ செய்தி என்னென்னா அறுபத்தொம்போது டாலர் வந்துருச்சு, பெட்ரோல் டீசல் விலை குறையுமானா குறைய போகிறதில்ல. தேர்தல் வரும்போது ஒரு ரெண்டு ரூபா குறைச்சி இந்த ஒட்டகத்துக்கு வெயிட்டை குறைக்கிறதுக்குன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஒட்டகத்தை அதிக சமயம் அது நடக்க முடியாமல் இருந்ததுன்னா அது முன்னாடியே தலையில் அது மேலே உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் வெயிட்டை கீழே தூக்கி போடுற மாதிரி போட்டால் ஓ வெ வெயிட்டு குறைஞ்சிருக்குன்னு நடக்கிறதுன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த ஒட்டகத்துக்கு வந்து ஓ நம்மகிட்ட பாரம் குறைச்சிருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு வேகமாக நடக்குமா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு ரூபாய் குறைச்சி நாங்கள் டீசல் விலை பெட்ரோல் குறைச்சிருக்கோம்னு சொல்லி எந்த அரசாங்கம் வந்தாலும், இதில் வந்து பிஜேபி அரசாங்கமும் சரி, காங்கிரஸ் அரசாங்கமும் சரி, மாநிலங்களில் திமுக அதிமுக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லோரும் செய்வது ஒரே வேலையைத்தான். ஆட்சியில் இருக்கும்போது மக்களுக்கு இதில் பலன் ஏற்படட்டும் குறைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வராது. பணத்தை வரியின் மூலமாகவும் லாபத்தின் மூலமாகவும் மிக அதிகமாக அள்ள முடிகிறது என்பதே காரணம். அதனால் இது குறையிற வாய்ப்பு இல்லை. இந்த செய்தியை பார்த்துட்டு கேள்வி, செய்தியில் என்ன கேள்வினா, அதனால் பெட்ரோல் டீசல் விலை குறையுமான்னு கேட்டு ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தான். அப்படியே குறைஞ்சாலும் ரெண்டு ரூபா தேர்தலுக்கு முன்னாடி குறைக்கிறத செய்வாங்களே ஒழிய, நியாயமாக அந்த மக்களுக்கு தேவையானது நியாயமாக என்ன, குறைஞ்சா குறையணும், கூடுனா கூடணும். அப்படி இருந்தால் அது வந்து நியாயமான செயல்பாடுன்னு அர்த்தம். அப்படி செய்ய போகிறதில்லை என்று கூறிக்கொண்டு செய்ய போகிறதில்லை. இதுதான் யதார்த்தம் என்பது என் கருத்து. நன்றி, வணக்கம்.